ஹாய் மக்களே, உங்கள் லாண்ட்ரி சீக்ரெட்டில் இருந்து உங்கள் உமர். இன்னைக்கு இந்த வீடியோல நான் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு சில்க் சாரிய எப்படி அயன் பண்றது, அதுவும் ரெண்டு டைப் ஆஃப் அயனிங் பண்ணுவாங்க, அது எப்படி அயன் பண்றது அப்படிங்கறத இந்த வீடியோல நீங்க முழுசா பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அதே போல நம்ம பிளாசம் லாண்ட்ரில டொமஸ்டிக் லாண்ட்ரி பிசினஸுக்கான பேசிக் ட்ரைனிங் கொடுக்குறோம், அதுவும் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த ட்ரைனிங்ல என்னென்ன விஷயம்லாம் நம்ம கவர் பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு அயனிங் சர்வீஸை எப்படி ஸ்டார்ட் பண்றது, ஒரு வாஷிங் சர்வீஸை எப்படி ஸ்டார்ட் பண்றது, அதே போல ஸ்டார்ச் வாஷிங் சர்வீஸை எப்படி ஸ்டார்ட் பண்றது, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், எப்படி ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் பண்ணணும், எவ்வளவு மிஸ் சர்வீஸ் தேவைப்படும், எவ்வளவு லேபர் தேவைப்படும், பேசிக் ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த ட்ரைனிங் யாருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா, புதுசா ஸ்டார்ட் பண்றவங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க புதுசா ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த ட்ரைனிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் வீடியோல என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த கான்டாக்ட் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட லாண்ட்ரி பிசினஸை சக்சஸ்ஃபுல்லா ஸ்டார்ட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணுங்க. வாங்க இப்போ இந்த வீடியோல போய் பார்த்து நம்ம முழுசா தெரிஞ்சுக்கலாம். ஹாய் மக்களே, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சாரி அயன் பண்ணும்போது இந்த பார்டரை வந்து அயன் பண்ணிடணும். எப்பயுமே வந்து பார்டர் வந்து நம்ம யூஸ் சாரி யூஸ் பண்றதுனால பார்டர் கண்டிப்பா சுருக்கமா இருக்கும். பார்டரை வந்து ஒழுங்கா அயன் பண்ணாம இருந்தோம் அப்படின்னா ஒரு பர்ஃபெக்ஷனாவே உங்களுக்கு தெரியாது, அயனிங் வந்து பர்ஃபெக்ஷனாவே பர்ஃபெக்டா இருக்காது. அதனால ஃபர்ஸ்ட் எப்ப என்ன என்ன செய்யணும் அப்படின்னா பார்டர் அயன் ஃபர்ஸ்ட் நம்ம பார்டரை அயன் பண்ணுவோம். நம்ம அயன் பண்ண போறது கமர்ஷியல் ஸ்டீம் அயன் பாக்ஸ்னால ஹீட்டு ப்ராப்பரா கண்ட்ரோலா இருக்கும். அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. அழகா அயன் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் பார்டர் அயன் பண்ணுவோம். இந்த பார்டரையும் நம்ம அயன் பண்ணிடணும். அதே போல பாட்டம் சைடு தான் அயன் பண்ணிருக்கோம். இப்போ டாப் சைடுமே நீங்க என்ன செஞ்சிடணும் அப்படின்னா நீட்டா அயன் பண்ணிடணும். சாரியை வந்து ரெண்டா மடிச்சிருக்கோம், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நம்ம ரெண்டா மடிச்சிருக்கோம். ரெண்டா மடிச்சுட்டு தான் நீங்க அயன் பண்ணணும். இன்கேஸ் உங்களுக்கு ஈவனா இல்லை அப்படின்னா எப்படி ஈவன் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கண்டிப்பா எப்படி சாரியை ஈவன் பண்றது நான் சொல்லி கொடுக்குறேன். ரெண்டா மடிச்சுட்டு நம்ம அயனிங் ஸ்டார்ட் பண்ணிடணும். எல்லா பக்கமுமே நீட்டா நம்ம அயன் பண்ணிடணும். அப்பந்தான் உங்களுக்கு வியர் பண்ணும்போது நீட்டா இருக்கும். பொதுவாகவே வந்து சில்க் சாரியை வந்து ஸ்டீம் அயனிங் பண்ணுங்க. ஏன் ஸ்டீம் அயனிங் பண்ண சொல்றேன் அப்படின்னா, சில நேரம் வந்து எலக்ட்ரிக் அயன் பாக்ஸ்ல லைட்டா தண்ணி தொளிச்சுட்டு தான் அயன் பண்ணுவாங்க. அப்படி அயன் பண்ணும்போது சாயம் போறதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு. ரெண்டு கலரா இருந்துச்சுன்னா ஒரு சாயம் இன்னொருல ஒட்டிக்கணும். அதனால ஸ்டீம் அயனிங்ல பண்ணா நல்லா பெஸ்டாவே இருக்கும் உங்களுக்கு.
நீட்டா அயன் எல்லா சைடுமே கவர் ஆகிற மாதிரி அயன் பண்ணா போதும். எல்லா பக்கமும் மாதிரி அயன் பண்ணிடணும். நல்ல ஒரு ப்ரொஃபஷனலா எக்ஸ்பீரியன்ஸான அவங்க ஸ்டீம் அயன் பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லயே ஒரு சாரியை பர்ஃபெக்டா அயன் பண்ணிடுவாங்க. ஃப்ரண்ட் சைடு பண்ணியாச்சு. இப்போ பேக் சைடும் அதே மாதிரியே ஈவனா வச்சு நீட்டா அயன் பண்ணிடணும். எல்லா பக்கமுமே அயன் பண்ணிடணும் ஃபர்ஸ்ட். அப்பந்தான் உங்களுக்கு வந்து சுருக்கம் தெரியும் இருக்காது உள்ள இதுல இருந்து உள்ள சுருக்கமா இருக்கும், மேல மட்டும் அயன் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து லாண்ட்ரி வச்சதுனால கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. இப்போ திருப்பியும் அதே வேலை செய்யற மாதிரி ஆயிடும். அதனால எப்பயுமே கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால பர்ஃபெக்ட் எல்லா பக்கமும் ஈவன் நம்ம அயன் பண்ணிடணும். இப்போ எல்லா பக்கமுமே அயன் பண்ணதுக்கு அப்புறம் சட்டையா மடிச்ச சாரியை நாலா மடிக்கணும். இப்போ நாலா மடிச்சாச்சு. நாலா நம்ம ஃபுல்லா மடிச்சாச்சு. மடிச்சதுக்கு அப்புறம் ஈவனா இருக்கான்னு போடுறோம், செக் பண்ணிக்கணும் சாரியை. அப்பதான் ஃபோல்டிங் பர்ஃபெக்டா வரும். அயனிங் பண்ணிடலாம். அயன் பண்ணியாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன ஃபோல்டிங் பண்ண போறேன் அப்படின்னா, நம்ம ரெகுலராகவே சில்க் சாரியை ஃபோல்டிங் பண்றது பாக்ஸ் ஃபோல்டிங் சொல்லுவாங்க. நீங்க வந்து கடையில பட்டு சேலை வாங்கும்போது எப்படி இருக்குமோ அதே ஃபோல்டிங் தான் இது பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் இந்த பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுவோம். நாலா மடிச்ச சாரியை இந்த பக்கம் ஒரு ஆஃபாவும் இந்த பக்கம் ஒரு ஆஃபாவும் ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா பிடிச்சிடணும். அப்புறம் ஒரு இன்னொரு மடி ஒரு மடிச்சிடணும். மடிச்சுட்டா பாக்ஸ் ஃபோல்டிங்கான கரெக்டான லெவல் வந்துடும். இதுக்கு மேல நீங்க என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னு ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ்ஸிங் பண்ணிடணும். நெக்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபுல்லா வச்சா ஈவனா கிடைக்காது. லேசா கொஞ்சம் முன்னாடியே ஃபோல்ட் பண்ணிட்டு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஃபோல்ட் பண்ணிட போறோம். அவ்வளவுதான், அவ்வளவுதான். நம்மளோட சாரீ வந்து நீட்டா பாக்ஸ் ஃபோல்டிங் டைப்ல சில்க் சாரியை அயன் பண்ணியாச்சு. இதை பாருங்க, இது வந்து உங்களுக்கு பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணி காமிச்சிட்டேன். ரெண்டாவது டைப் வந்து நார்மலாவே ஒரு பீரோல்ல வைக்கிறதுக்கு ஒரு ஃபோல்டிங் பண்ணுவாங்க. அதை வைக்கும் போது ஸ்பேஸையும் கரெக்டாக்கி கொடுக்கும் பீரோல் வைக்கும் போது. அந்த டைப்பும் எப்படி அயன் பண்றது உங்க அயன் பண்ணி காட்டுறேன். நாலா மடிச்சுட்டு ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ்ஸிங் பண்ணிக்கோங்க. திருப்பியும் ஒரு ஆஃபா நீங்க மடிச்சிடணும். ஆஃபா மடிச்சுட்டு மேல ஒரு ப்ரெஸ்ஸிங் பண்ணிக்கோங்க.
பேக் சைடுமே இதே மாதிரி மடிச்சு, ஏன்னா சுருக்கம் இருக்கும், இதனால நீட்டு நீங்க அயன் பண்ணிடணும். இதை ரெண்டா ஃபோல்ட் பண்ணணும். ஃபோல்ட் பண்ணிட்டு திருப்பி ஒரு ஃபோல்டிங், அவ்வளவுதான், அயனிங் முடிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நான் காட்டினது வந்து பாக்ஸ் ஃபோல்டிங். இது ரெண்டாவது வந்து நம்ம ஒரு பீரோல்லையோ வார்ட்ரோப்ல வைக்கிறதுக்கு கரெக்டான ஃபோல்டிங். இந்த ஃபோல்டிங் இந்த மாதிரியும் கஸ்டமர் ஃபோல்டிங் பண்ணி கேட்பாங்க. நான் உங்களுக்கு ரெண்டு டைப் ஆஃப் ஒரு பட்டு சேலையை எப்படி அயன் பண்றது உங்களுக்கு காட்டினேன். இப்போ நீங்க வந்து உங்க சேலையை அயன் பண்றீங்கன்னா நீங்க ப்ரிஃபர் பண்ணி சொல்லுங்க. சில பேர் நீங்க வந்து பாக்ஸ் பேக்கிங்ல வைக்கிறது விருப்பப்படுவீங்க, அதுக்கு நீங்க பாக்ஸ் ஃபோல்டிங்கும் இல்ல நான் வார்ட்ரோப்ல வைக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வார்ட்ரோப் ஃபோல்டிங்கும் சொல்லியே நீங்க வந்து அயன் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுவே நீங்க ஒரு லாண்ட்ரி வச்சிருக்கிறீங்க, இந்த அயனிங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கஸ்டமருக்கு நீடுக்கு தகுந்தாப்புல நம்ம பண்ணி கொடுத்தா மட்டும்தான் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைட் ஆகி நம்ம கஸ்டமர் ரீட்டைன் ஆவாங்க. அதனால கண்டிப்பா இந்த ஃபோல்டிங்கை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வந்து லாண்ட்ரி வச்சிருக்கவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும், அதே போல வந்து சாரி பட்டு சேலை வச்சிருக்கவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அதே போல இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம Laundry Secret யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம லாண்ட்ரி நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்கா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால நம்ம Laundry Secret YouTube channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. Thank you.